கும்பமேளா என்றால் என்ன? எதன் அடிப்படையில் கும்பமேளா நடத்தப்படுகிறது? கும்பமேளாவில் மறைந்திருக்கும் சூட்சமங்கள் என்ன? உங்களுக்கு கும்பமேளா நீராடல் அவசியமா? கும்பமேளாவிற்கு வரும் நாகசாதுக்கள் என்பவர்கள் யார்? அவர்கள் பின்பற்றும் பாதை என்ன? கும்பமேளாவில் பங்கேற்பதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன? உலகத்தின் மிகப்பெரிய நிகழ்வாகவும் அதிகமான மக்கள் கூடும் விழாவாகவும் யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரே விழா பாரதத்தின் uttarpradesh மாநிலம் prayagrajஜில் நடக்கும் கும்பமேளாதான். 7 கோள்கள் ஒரே நேர்கோட்டில் வரும் அதிசய நிகழ்வு நடந்தேறும் காலகட்டத்தில்தான் இந்த மகா கும்பமேளா நடத்தப்படும். அந்த குறிப்பிட்ட நாட்களில் ஒருவர் அவ்விடத்தில் இருந்தால் மிக அரிதான ஆன்மீக வாய்ப்புகள் அவருக்கு கிடைக்கும். இதை அறிந்த நம் முன்னோர்கள் அந்த சூழ்நிலையை ஒரு விழாவாக மாற்றி மக்களை அங்கே சென்று புனித நீராடுமாறு பரிந்துரைத்தனர். எனவேதான் சந்நியாசிகள், துறவிகள், சாமானிய மக்கள், வேத பண்டிதர்கள் என கோடிக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ளும் திருவிழாவாக கும்பமேளா கருதப்படுகிறது. பொதுவாக கும்பமேளா haridwar, prayagraj, ujjain மற்றும் நாசிக் ஆகிய 4 இடங்களில்தான் நடத்தப்படும். இதில் prayagrajஜில் நடத்தப்படும் கும்பமேளா தான் பிரசித்தி பெற்றதாக திகழ்கிறது. மொத்தம் 4 வகையான கும்பமேளாக்கள் உள்ளன. அவை ஆர்த் கும்பமேளா, பூர்ண கும்பமேளா, மக் கும்பமேளா மற்றும் மகா கும்பமேளா. இவை ஒவ்வொன்றுக்கும் வித்தியாசம் உள்ளது. ஆர்த் கும்பமேளா என்பது 6 வருடங்களுக்கு ஒருமுறை நடத்தப்படுவது. இது haridwar மற்றும் prayagrajஜில் நடத்தப்படும். பூர்ண கும்பமேளா இது 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை haridwar, prayagraj, நாசிக், ujjain ஆகிய 4 இடங்களிலும் நடத்தப்படும். மக் கும்பமேளா இது ஆண்டுதோறும் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் நடத்தப்படும். இதுவும் prayagrajஜில் மட்டுமே நடத்தப்படும். இதை சோட்டா கும்பமேளா என்றும் சொல்வதுண்டு. மகா கும்பமேளா 12 பூர்ண கும்பமேளாக்களுக்கு பிறகு நடத்தப்படும். இது prayagrajஜில் மட்டுமே நடத்தப்படும். நாட்டில் எத்தனையோ புண்ணிய தலங்கள் இருந்தாலும் ஏன் இந்த குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் கும்பமேளா நடத்தப்படுவதற்கு காரணம் உள்ளது. இந்த பூமி சுழல்வதால் சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் எனப்படும் மைய விலக்கு விசை உண்டாகிறது. ஈக்குவேட்டர் எனப்படும் பூமத்திய ரேகையிலிருந்து சரியாக 33 டிகிரி ரேகை வரை உள்ள பகுதிகளில் மைய விலக்கு விசை நம் உடலில் செங்குத்தாக வேலை செய்கிறது. அதிலும் குறிப்பாக 11 டிகிரியில் நமது சக்தி உடலில் நேர்கோடாக மேலே செல்கிறது. இது ஆன்மீக பாதையில் பயணிக்கும் ஒவ்வொரு சாதகருக்கும் கிடைக்கும் எதிர்பாராத நன்கொடை போன்றது. இதன் அடிப்படையில் தான் முற்காலத்தில் இந்த விசை பூமியில் எந்தெந்த இடங்களில் மக்கள் மேல் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்பதை கணித்தும் அந்த இடங்களை குறித்தும் வைத்தார்கள். இப்படி கணிக்கப்பட்ட பல இடங்கள் நதிகள் சங்கமிக்கும் இடமாகவே இருந்தன. இந்த சங்கமங்களில்தான் கும்பமேளா நடத்தப்படுகிறது.
புராண விளக்கத்தின்படி தேவர்கள் அசுரர்களுடன் பல யுத்தங்களில் போரிட்டு துர்வாச ரிஷியின் சாபத்தினால் சக்தியற்ற நிலையில் இருந்தனர். தங்கள் சக்தியை மீண்டும் பெறுவதற்கு அமிர்தம் தேவைப்பட்டது. இதற்காக மகாவிஷ்ணுவிடம் உதவி கேட்டனர். பாற்கடலை கடைந்தால் அமிர்தம் கிடைக்கும் என மகாவிஷ்ணு அறிவுறுத்தினார். தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பாற்கடலை கடைவதற்கு தயாராகினர். இதனை சமுத்திர மந்தனம் என்பர். இதற்காக மந்தர மலையினை பயன்படுத்தினார்கள். மந்தரமலை இடிந்து விழாமல் இருக்க வாசுகி எனும் பாம்பினை கயிறாக பயன்படுத்தினர். கடலை கடைந்தபோது முதலில் ஆழகால விஷம் வெளியேறியது. இவை உலகத்தையே அழிக்கக்கூடும் என்பதால் சிவபெருமான் இதனை அருந்தி தனது கழுத்தினில் வைத்துக் கொண்டார். இதனாலேயே சிவபெருமானை நீலகண்டன் என்று அழைக்கிறோம். பாற்கடலை கடையத் தொடர்ந்தபோது மேலும் பாரிஜாத மரம், காமதேனு பசு போன்றவை வெளியேறியது. இறுதியாக தன்வந்திரியின் திருக்கரத்திலிருந்து அமிர்த கும்பம் வெளிவந்தது. அமிர்தத்தை தேவர்கள் மட்டுமே அருந்த வேண்டும் என கூறப்பட்டது. ஆனால் அசுரர்கள் இதனை தமக்கு வேண்டும் என்று நினைத்தனர். அமிர்தம் அசுரர்களுக்கு கிடைத்துவிடக் கூடாது என்பதற்காக மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து அமுதத்தை எடுத்துச் சென்றார். அப்பொழுது அந்த அமுத கலசத்தில் இருந்து 4 துளிகள் மட்டும் prayagraj, நாசிக், haridwar, ujjain ஆகிய 4 இடங்களில் இருக்கும் நதிகளில் விழுந்தது. இதனால் தான் இந்த நதிகள் புனிதத்தன்மை வாய்ந்ததாக மக்களால் கருதப்படுகிறது. அமுத கும்பத்திற்காக தேவர்களும் அசுரர்களுக்கும் இடையே 12 நாட்களாக இழுபறி போர் நிகழ்ந்தது. இவை மனிதர்களுக்கு 12 ஆண்டுகளாக கணக்கு என்பதால் கும்பமேளா 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறுகிறது. இதன் காரணமாகவே கும்பமேளா அன்று திரிவேணி sangam த்தில் புனித நீராடுவது மிக மிக சிறப்பானதாக கருதப்படுகிறது. கும்பமேளாவிற்கு அகோரிகள், சாதுக்கள், துறவிகள் என பலதரப்பட்ட சந்நியாசிகள் வந்தாலும் அனைவரது கவனத்தையும் ஈர்ப்பவர்கள் நாகசாதுக்கள். கும்பமேளா நடக்கும் இடங்களில் மட்டும்தான் இந்த நாகசாதுக்கள் நம் கண்களில் படுவார்கள். மற்ற நாட்களில் இவர்கள் எங்கிருக்கிறார்கள், எப்படி சாப்பிடுவார்கள், எங்கு வசிப்பார்கள் போன்ற எந்த விவரங்களும் யாருக்கும் தெரியாது. நாகசாதுக்களை அகோரிகள் என்று சிலர் தவறாக புரிந்து கொள்கின்றனர். ஆனால் இவர்கள் இருவரும் வெவ்வேறு பிரிவைச் சேர்ந்தவர்கள். ஒரு nagasadhu எப்படி உருவாகிறார், நாகசாதுக்கள் தோன்றிய வரலாறு என்ன என்று பார்த்தால் மிக ஆச்சரியமாக இருக்கும். வரலாற்று ரீதியாக மிக பழமையான மொஹஞ்சோதோர காலத்து உருவங்கள் மற்றும் நாணயங்களில் நாகசாதுக்களின் தடயங்கள் கிடைத்துள்ளன. பசுபதிநாத் வடிவில் சிவபெருமானை வழிபடும் நாகசாதுக்களின் படங்கள் குறிப்பிட்ட தொல்பொருள் இடங்களில் இருந்து அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்டன. அலெக்சாண்டரும் அவரது படைகளும் இந்தியாவில் இருந்தபோது நாகசாதுக்களை அவர் சந்தித்ததாக கூறப்படுகிறது. நாகசாதுக்களின் பக்தியாலும் தவத்தாலும் கவரப்பட்ட மகாவீரர் மற்றும் புத்தர் ஆகியோர் அவர்களைப் பற்றி தங்களது உபதேசங்களில் குறிப்பிட்டுள்ளனர். சமண மதத்தை பின்பற்றும் திகம்பர சாதுக்களும் நாகசாதுக்கள் பின்பற்றும் சடங்குகளின் தடயங்களை கொண்டுள்ளனர்.
ஒருவர் நாகசாதுவாக மாற என்ன செய்ய வேண்டும் என்ற செயல்முறை சிக்கலானது, கடினமானது. ஒரே இரவில் ஒருவரால் நாகசாதுவாக மாற முடியாது. நாகாவாக மாறுவதற்கான உங்கள் இலக்கை அடைய பல்வேறு கடினமான நிலைகளை கடக்க வேண்டும். எனவேதான் சிலரால் மட்டுமே நாகசாதுவாக ஆக முடிகிறது. பல சவாலான பயிற்சிகள் உள்ளன. முதலில் ஒரு சாதாரண மனிதன் நாகசாதுவாக ஆக வேண்டும் என்று தனது விருப்பத்தை வெளிப்படுத்தும் போது அந்த நபர் நாகசாதுவாக ஆவதற்கு தகுதியானவரா இல்லையா என்பதை அந்த மட்டத்தில் உள்ள அகாடமி கமிட்டி விசாரிக்கிறது. குழு திருப்தியடைந்தால் அந்த நபர் அகடாவுக்குள் நுழைய அனுமதிக்கப்படுவார். அகடா யாரையும் மிக விரைவாக நாகா ஆவதற்கு அனுமதிப்பதில்லை. அவர்கள் முதலில் ஆர்வமுள்ள நபரின் பின்னணி குறித்து முழுமையான விசாரணைகளை நடத்துவார்கள். ஆர்வமுள்ள நபர் தனது வாழ்வை மாற்றிக்கொள்ள தயாராக இருப்பதை பற்றி முழுமையான உத்தரவாதத்தை அளித்த பிறகு அவர் அகாடாவில் அனுமதிக்கப்படுவார். நாகா வாழ்க்கை முறையை வழிநடத்தும் நபரின் திறனை பல சோதனைகள் தீர்மானிக்கின்றன. இந்த சோதனைகள் சுமார் ஒரு வருடம் முதல் 12 ஆண்டுகள் வரை நீடிக்கும். இந்த சவாலான காலகட்டத்தை தாண்டினால்தான் அந்த நபர் அடுத்த படிக்கு செல்ல முடியும். அதுதான் மகாபுருஷர் நிலை. ஒரு மகாபுருஷர் என்பது மிகவும் அசாதாரணமான ஆளுமை. இந்த கட்டத்தில் ஆர்வமுள்ள நாகசாதுவிற்கு 5 குருக்கள் இருப்பார்கள். இந்த குருவானவர்கள் சிவன், விஷ்ணு, சக்தி, சூரியன் மற்றும் விநாயகர் ஆகியோர். ஒரு ருத்ராட்சமும் குங்குமம் மற்றும் சாம்பல் மட்டுமே நாகசாதுவின் உடையாக, உடைமையாக இருக்கும். சாதாரண மனிதர்கள் கொண்டிருக்கும் அனைத்து கவலைகள் மற்றும் உலக பற்றுக்களுக்கு அப்பாற்பட்டது இந்த நிலைக்கு அவசியமாகிறது. நாகசாதுவாக மாற விரும்பும் நபர் தலையை மொட்டையடித்து அகடா குருவின் வழிகாட்டுதலின் கீழ் தனது மரண சடங்குகளை செய்கிறார். இந்த மரண சடங்கு அந்த பழைய நபர் இறந்துவிட்டார் என்பதை வெளி உலகிற்கு உணர்த்துகிறது. nagasadhu இனி வேத மரபுகளையும் சனாதன தர்மத்தையும் பின்பற்றி பாதுகாக்க வேண்டும். இது சந்தேகத்திற்கு இடமின்றி மிகவும் கடினமான கட்டமாகும். இந்த நேரத்தில் அவர் அகட்டா உறுப்பினர்களால் கடுமையான கண்காணிப்பில் இருப்பார். இவை அனைத்தும் சனாதன தர்மத்தையும் தேசத்தையும் பாதுகாப்பதற்காக நாகசாதுவை ஒரு யோதாவாக, ஒரு போராளியாக மாற்றுகிறது. இந்த நிலை முடிந்ததும் அந்த நபர் முழுமையான நாகசாதுவாக மாறுவார். இந்த பாதையில் பயணிக்கும் நாகசாதுக்களுக்கு கும்பமேளா ஒரு வரப்பிரசாதம் போன்றது. அதனால்தான் அவர்கள் எங்கிருந்தாலும் கும்பமேளா தினத்தில் அங்கே கூடுவர். இந்த நிகழ்விற்காக அவர்கள் காத்து கொண்டிருப்பார்கள். தனக்கு கிடைக்கும் சிறு சிறு காசுகளை கூட அவர்கள் கும்பமேளா செல்வதற்காக சேர்த்து வைப்பனராம். மகர சங்கராந்தி, அதாவது பொங்கல் துவங்கி மகா சிவராத்திரி வரையிலான 44 நாட்கள் இந்த மகா கும்பமேளா நடத்தப்படும்.
இந்த கும்பமேளாவில் ஒரு குறிப்பிட்ட தினங்கள் மட்டும் மிகவும் தனித்துவம் மிக்கதாக கருதப்படுகிறது. அந்த தினங்களில்தான் நாகசாதுக்களும் மற்ற சாதுக்களும் புனித நீராடுவர். அவை ஜனவரி 15ஆம் தேதி மகர சங்கராந்தி ஸ்நானம், ஜனவரி 29 அமாவாசை ஸ்நானம், பிப்ரவரி 3 வசந்த பஞ்சமி ஸ்நானம், பிப்ரவரி 12 மகி பௌர்ணமி ஸ்நானம், பிப்ரவரி 26 மகா சிவராத்திரி ஸ்நானம். அதன்படி இந்த ஆண்டு ஜனவரி 13ஆம் தேதி துவங்கிய மகா கும்பமேளா பிப்ரவரி 26ஆம் தேதியான மகா சிவராத்திரியோடு நிறைவடைகிறது. கும்பமேளாவுக்கு செல்ல இயலாதவர்கள் ganga, யமுனை, சரஸ்வதி ஆகிய 3 நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினால் அனைத்து விதமான பாவங்களும் நீங்கும், மோட்சம் கிடைக்கும் என்பதும் ஐதீகம். நன்றி.